ஓம் நல்ல கணபதியை நாம் நாற்காலமும் தொழுதால் அல்லல் வினையெல்லாம் அகலுமே. சொல்லரிய தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு. அலைகடல் அமிழ்தம் மாரணம் பெரியவர் திங்கள் மும்மாரி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமா முகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் எழுச்சி மாநாடு கும்மியாட்டம் சிறப்புற நடைபெறவே தப்பிதம் இல்லாமல் குலதெய்வங்களே காத்தருள வேண்டும், குலதெய்வங்களே காத்தருள வேண்டும்.
சீரிய திரைமா தேனுடன் கனிம பாரிய கதலி பழமுடன் நிலநீர் சர்க்கரை வெல்லம் தனிப்பலாச்சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எல்லவல் நற்பொடி நித்த பாகுடனே பொங்கல் சாதம் பொடிக்கறி முதலாய் செங்கை நாளே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேலை வேற்று பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகையே வந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துயர் தீர்ப்பாய் மதுகரி சரணம். மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓத என் குருநாதன் நினையடி போற்றி. கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்போன் மகுடம் சேரன் சோழன் பைம்போன் முடியும் பாண்டியன் என்னும் மூன்று மன்னன் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடுங்காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கொண்டு திக்கிலுள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விழியுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாஸ்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூடி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம பாக்கியம் தட்சணை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன்னூருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்ட தங்க நகரி தான் அலங்கரித்து முத்து தன்னை முசம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூடி மூங்கில் போல் கிளை கிளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க 16 பெற்று பெருவாழ்வும் வாழ்ந்திருக்க மகிழ்ந்தார்கள் எல்லோரும், மகிழ்ந்தார்கள் எல்லோரும்.
நம்முடைய குலக்கொழுந்துக்கு மோகன்யாவுக்கு நம்முடைய கைதட்டை பரிசாக கொடுத்து அவர்களை வாழ்த்தலாமே. கும்பிடு.